யார் உண்மையான நைஷ்டீக பிரம்மச்சாரி? ஒரு கதைக்கு போவோம் நம்ம. கிருஷ்ண பரமாத்மாவும் நாரத பெருமானும் ஒரு ஊர்லேருந்து அடுத்த ஊருக்கு போயிட்டுருக்காங்க. அப்போ போயிட்டுருக்கும்போது ஆற்றுல வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடுது. அப்போ அங்கே அசரீர ஒலி கேட்குது. இந்த ஆற்றை கடக்கணும் அப்படின்னா யார் நைஷ்டீக பிரம்மச்சாரியோ அவங்க சொன்னால் தான் இந்த ஆறு வழி விடும், இந்த நதி பாதை விடும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ நாரதர் கிருஷ்ணரை பார்க்குறாரு. கிருஷ்ணரை பார்த்து நக்கலாக சிரிக்கிறாரு. ஆக மொத்தம் இந்த இடத்துல நான் தான் உன்னையோட பெரிய ஆள் அப்படின்ற எண்ணம் அவருக்குள்ள ஆணவம், ஆணவ எண்ணம். ஏன்னா இவர் தான் பிரம்மச்சாரி, கிருஷ்ணரை பற்றி சொல்ல தேவையில்லை, யாரும் கிருஷ்ணரை பிரம்மச்சாரி சொல்ல மாட்டாங்க, அது எல்லாத்துக்கும் தெரிஞ்ச உண்மைன்னு நம்ம நம்பிக்கிட்டு இருக்கோம். அது ரெண்டாவது விஷயம். அப்போ நாரதர் போய் ஆற்று பக்கத்தில் அந்த நதியில் போய் சொல்கிறாரு, நதியே நான் நைஷ்டிக பிரம்மச்சாரி சொல்கிறேன், பாதை விடு அப்படின்னு சொல்கிறாரு. ஏற்கனவே பத்து அடியில் போன வெள்ளம் என்ன செய்யுது, ஐம்பது அடியில் ரொம்ப அதிகமாக போகுது. இவங்க திருடுன்னு ஓடி போகிறாங்க, இங்கே மூழ்கி போகிறோம், தப்பிச்சு ரெண்டு பேரும் போகிறாங்க. அப்போ நாரதர் என்ன என் பேச்சை இப்படி கேட்க மாட்டுது, நான் உண்மையிலேயே நைஷ்டிக பிரம்மச்சாரியாச்சே அப்படின்ட்டு. அப்போ கிருஷ்ணன் சொல்கிறாரு, சரி நான் போய் ஆத்துட்ட போய் சொல்லவா, பாதை விட சொல்லவா அப்படின்னு. நாரதர் ரொம்ப நக்கலாக விழுந்து சிரிக்கிறாரு. நான் போய் சொன்னதுக்கே, ஒரு உண்மையான நைஷ்டிக பிரம்மச்சாரி போய் சொன்னதுக்கே பத்தடி போன நதி ஐம்பது அடி வெள்ளமாக மாறி போச்சு. நீங்கள் போய் சொன்னீங்கன்னா ஆயிரம் அடியாக மாறிடும், நம்ம அந்த சுத்துப்பட்ட நம்மளையும் மூழ்கி கொன்றும், மூழ்கடிச்சு கொன்றும், தயவு செய்து நீங்கள் சொல்லாதீங்க அப்படின்னு நக்கலாக நையாண்டியா கிருஷ்ணரை பார்த்து நாரதரை சொல்கிறாரு. இல்லை பரவாயில்ல, நான் ட்ரை பண்ணுறேன், நீங்கள் என்ன போய் உங்கள் பாதுகாப்புக்கு தள்ளி நின்றுக்கோங்க அப்படின்னு நம்ம நாரதரை ஒரு கிலோமீட்டர் தள்ளி நிற்க சொல்லிவிட்டு கிருஷ்ணர் போகிறாரு. நான் சுத்தமான நைஷ்டிக பிரம்மச்சாரி சொல்கிறேன், வழி விடு, பாதை விடுன்னு சொல்கிறாரு. அந்த நதி அப்படியே அருமையாக நல்ல அகலமான பாதையை வழிவிடுது. அப்போ நாரதர் அங்கேருந்து பார்க்குறாரு, இல்லை இவ்வளோ அகலமான பாதை எப்படி திடீர்னு வந்துச்சுன்னு ஓடி வர்றாரு. நான் கிருஷ்ணா என்ன சொன்னீங்க, எப்படி இவ்வளோ ஒரு அதிசயம் நடந்துச்சு அப்படின்னு. இல்லை உண்மையான நைஷ்டிக பிரம்மச்சாரி நான் சொல்கிறேன், பாதை விடுன்னு சொல்லுச்சு அப்படின்னு. நாரதருக்கு பெரும் குழப்பம், பெரும் கவலை வேற.
அவரோட நோக்கம் என்னன்னா, கிருஷ்ணர் நைஷ்டிக பிரம்மச்சாரின்னு சொல்லி பாதை விட்டுச்சு, இது எப்படி ஏற்றுக்கிற முடியும்? உண்மையான உலகத்திலே ஒரே பிரம்மச்சாரி நான் ஒரு ஆள் தான், என்னை மிஞ்சின பிரம்மச்சாரி கிடைக்காதுன்ற ஒரு மமதையில் இருந்தார் நாரதர். ஆனால் அவர் பேச்சை கேட்காத நதி சம்சாரியான கிருஷ்ணர் பேச்சை கேட்டு, அதுவும் நைஷ்டிக பிரம்மச்சாரின்னு கிருஷ்ணர் சொன்னதை கேட்டு அது எப்படி வழி விடலாம், இங்கே நதி தப்பு பண்ணிருச்சு அப்படின்னு தான் நாரதர் நினச்சாரு. அதுக்கு அவங்க அப்பா பிரம்மன்ட்ட காரணம் கேட்டார். அவர் சொன்னார், பிரம்மச்சரியம் அப்படின்றது உடல் சார்ந்தது இல்லை, உள்ளம் சார்ந்தது. உள்ளம் ரீதியாக கண்ணன் எப்பவுமே பிரம்மச்சரியாக தான் இருந்தான். நீ உடல் ரீதியாக பிரம்மச்சரியாக இருந்தாலும் உள்ளம் ரீதியாக நீ சம்சாரியாக தான் வாழ்ந்த. ஒரு பெண்ணின் நினைவு இல்லை என்ற ஒரே காரணத்தை வச்சிடலாம் நீ பிரம்மச்சாரி நினச்சி கொள்வது அறியாமல், அந்த அறியாமல் இருள்லேருந்து முதல்ல வெளியே வா அப்படின்னு நாரதருக்கு ஆலோசனை வழங்கினார் அவங்க தந்தை பிரம்மர், பிரம்மதேவன். அதனால் பிரம்மச்சரியம் அப்படின்பது சம்சாரிகளுக்கும் சாத்தியம், சம்சாரிகளும் ஒரிஜினல் பிரம்மச்சாரியாக இருப்பாங்க. அதை முதல்ல நீங்கள் புரிந்து கொள்ளணும் அப்படின்றக்கான தான் இந்த புராணத்துலேருந்து எடுக்கப்பட்ட ஒரு கதையை உங்களுக்கு சொன்னேன்.